இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் கொடுத்துட்டு இதுக்குள்ள எத்தனை ட்ரையாங்கிள் இருக்கான்னு சொல்லி கேட்பாங்க. எந்த மாதிரி கேட்டாங்கன்னா எப்படி சால்வ் பண்றது கவனிங்க. அது ஃபர்ஸ்ட் நம்ம பேசிக்ஸ் பார்த்துருவோம். ஒண்ணுமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் கொடுத்துருவாங்க. ஓகேவா? ட்ரையாங்கிள் கொடுத்துட்டு இப்படி கிராஸ்ல வந்து கட் பண்ணுவாங்க. எப்படின்னா இப்படி கிராஸ்ல கட் பண்ணுவாங்க. ஓகேவா? இந்த கிராஸ் இப்படி கட் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்றோம் அப்படின்னா இங்க ஒன் இங்க டூன்னு இருக்கும். ஓகேவா? இங்க என்ன இருக்கும்? ஒன் டூன்னு சொல்லி பிரியும். ஓகேவா? அதே மாதிரி இங்க பாருங்க, இங்க இருந்து கிராஸ்ல பிரியுதா? ஒன்னு ரெண்டுன்னு பிரியுது. நம்ம எங்க இருந்து கொடுக்கணும்? இங்க நம்பர் கொடுக்குறோம், ஒன் டூ த்ரீ. வேற எங்க சார் நம்பர் கொடுக்கணும்னா இங்க பாருங்க, அதே மாதிரி இங்க வந்ததுன்னா ஒன் டூ த்ரீ. ஓகே, இது டைப் நம்பர் ஒன்னு ஈக்குவலா இருக்கும். பாருங்க, இங்கேயும் ரெண்டுன்னு இருக்கு, இங்கேயும் மூணுன்னு இருக்கு. ஓகே சார், இப்ப ரெண்டுன்னு இருக்கு மூணுன்னு இருக்கு, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. இந்த ரெண்டை வந்து என்ன பண்ணீங்கன்னா கியூப் பண்ணி விடுங்க. கியூப் பண்ண என்ன வரும்? எட்டு. அப்ப இதுல எத்தனை ட்ரையாங்கிள் இருக்குன்னா எட்டு ட்ரையாங்கிள் இருக்கு. இங்க என்ன இருக்கு? மூணா. அந்த மூணு கியூப் பண்ணி விடுங்க. கியூப் பண்ண என்ன வரும்? இருபத்தி ஏழு. ஓகேவா? அதான் இந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர். உங்களான ஃபர்ஸ்ட் ஹோம்ஒர்க் சம் என்ன அப்படின்னா இதுல எத்தனை ட்ரையாங்கிள் இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இப்ப டைப் டூ பாருங்க. இப்ப ஈக்குவலா என்ன சொல்லிட்டேன்னா, இப்ப ஈக்குவலா இல்லைன்னா என்ன பண்றது அப்படின்னா நல்லா பாருங்க, ஒன்னு டூ த்ரீன்னு உடையுது. ஸோ இங்க நம்ம ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு கொடுக்குறோம். இப்ப இந்த சைடு பாருங்க, ஒன்னு ரெண்டுன்னு வருதா? ஸோ இங்க ஒன் டூ த்ரீன்னு வந்துச்சு. ரெண்டு சைடும் ஈக்குவலா இருக்கா? இல்ல. இல்லைன்னா அது டைப் டூ. டைப் டூல என்ன பண்றோம்னா இந்த ரெண்டு நம்பரும் மல்டிப்ளை பண்ணிடணும். அதாவது ஃபோரு இன்டூ த்ரீன்னு சொல்லி மல்டிப்ளை பண்ணிடுறோம். அதுக்கடுத்து என்ன பண்றோம்னா இது ரெண்டுத்தையும் கூட்டிடணும். ஃபோர் பிளஸ் த்ரீ என்ன வரும் நமக்கு? செவன். வந்த நம்பரை ரெண்டால டிவைட் பண்ணிடுங்க. அது எதுக்கு நீங்க மல்டிப்ளை பண்ணிடணும். ஓகேவா? ஸோ ரெண்டு நம்பரையும் கூட்டி ரெண்டால டிவைட் பண்ணணும். அப்ப செவன் பை டூன்னு சொல்லிட்டு வந்துருமா? So one two are two, two two are four. இப்போ ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணுங்க. Seven three are twenty one into two equal to forty two. அப்ப இதுக்குள்ள எத்தனை ட்ரையாங்கிள் கிடையாதுன்னா ஃபார்ட்டி டூ ட்ரையாங்கிள் இருக்கு. ஓகேவா? உங்களுக்கான செகண்ட் ஹோம்ஒர்க் இருக்கு. அப்போ இந்த கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர்ன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அந்த ட்ரிக் பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாலோ பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணி விடுங்க. சமமா வந்துச்சுன்னா கியூப் பண்ணோம், சமமா வரலன்னா ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணிட்டு ரெண்டுத்தையும் கூட்டி ரெண்டால டிவைட் பண்ணோம். ஓகேவா? ஆன்சர் மஸ்ட் குமார் கீழே ஆன்சர் போட்டுருங்க. ஓகே, ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.